ஆனால் ஜோதிட ரீதியா சுக்ரன் ஒருவருக்கு வலுவாக இருந்தால் மட்டுமே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சுகத்தையும் அனுபவிக்க முடியும் எல்லா சுகத்தையும் நீங்க அனுபவிக்கணும்னா சுக்கரன் உங்க ஜாதர ரொம்ப வலுவா இருக்கணும் அந்த சுக்கரன் வலுவாக இருந்தால் மட்டுமே விந்தணுக்கள் சரியாக இருக்கும் சுரோனிதம் சரியாக இருக்கும் ஒரு பெண்ணுக்கு சுரோனிதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கருமுட்டை வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறதுனாலையும் ஒரு மனிதனுடைய தாம்பத்திய உறவு கொடுக்கக்கூடிய கிரகமா சுக்கரன் இருக்கிறதுனாலும் இல்வாழ்க்கை உலகத்திற்கு சுகங்கள் அத்தனை கொடுக்கூடிய கிரகமாக சுக்கரன் சுக்கரனுடைய கதிர் வச்சு யாருக்கு பற்றாக்குறையாக இருக்குதோ அவங்களுக்கு தான் குழந்தை பாக்கி தள்ளி தள்ளி போகும் அப்போ உண்மையாலுமே ஒரு மனிதனுக்கு ஒன்பது கிரகத்துடைய கதிர் வச்சும் கிடைக்கணும் பற்றாக்குறையாக இருக்கும் பொழுது செயற்கையான முறையில உபவாசங்கிற பேர்ல அல்ட்ரா வயலட் இன்ஃப்ரா ரெட் காஸ்மிக் கதிர் வச்ச மூலியமா அந்த மின்காந்த கதிர் வச்சு எடுத்துக்கிறதுக்கு விரதம் இருக்க ஆரம்பிச்சாங்க அப்ப சஷ்டி அப்படிங்கிறது எத்தனாவது நாள் பிரதமை துதிகை திருதிகை சதுர்த்தி பஞ்சமி சஷ்டி ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை எத்தனாவது நாள் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி ஆறாவது நாள் அதற்கடுத்து பௌர்ணமி விரதம் பௌர்ணமி விரதம் பிரதமையிலிருந்து இருந்து பதினைந்தாவது நாள் ஒன்று அஞ்சு ஆறு அப்படி இருந்து என்ன தெரிஞ்சிட்டீங்க நாள் ஆறு வெள்ளிக்கிழமை நாள் ஆறாவது நாள் பௌர்ணமிங்கிறது பதினஞ்சாவது தேதி எல்லாமே ஆறு ஆறுன்னா சுக்கரன் அர்த்தம் அப்ப சுக்கரன் ஒரு மனிதனோட வாழ்க்கையில இல் வாழ்க்கை தாம்பத்திய சுகம் சொகுசு வாழ்க்கை கொடுக்குறவர் குரு புத்திர காரகன் ஆனால் குரு உருவாக்குறது குழந்தை உருவாக்குறதுக்கு விந்தணுக்கள் கெட்டிப்பட்டு விந்தணுக்கள் சிறப்பாக விந்தணுக்கள் நீர்த்து போயிருக்கக்கூடாது கருமுட்டைகள் சிறப்பா இருக்கணும் இதெல்லாம் வலுவா இருந்தால் தான் பொறுத்த வரைக்கும் சஷ்டி திதி அன்று வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி அன்று இது வளர அவங்கள பொறுத்த வரைக்கும் உபவாசம் இருக்கும் பொழுது அந்த மின்காந்த கதிர் வச்சு உடம்புல போய் எந்த விதமான உணவுகளும் உட்செலுத்தாது இருக்கும் பொழுது அல்ட்ரா வயலட் இன்ஃபரா ரெட் காஸ்மிக் கதிர்வச்சி மூலயமா உடம்பு முழுவதும் பரவி அவங்க உடம்புல செரட்டோன் அதிகரிக்கிறதுனால குழந்தை வாக்கியம் பரிபூர்ணமா கிடைக்குன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க